திருவள்ளுவர் தின விருதுகளை முதலமைச்சர் mkstalin வழங்கினார். அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருது செந்தமிழ்ச் செம்மல் பெரும் புலவர் மு. படிக்காராமுக்கு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது விடுதலை ராஜேந்திரனுக்கும், பேரறிஞர் அண்ணா விருது தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டைச் சேர்ந்த எல். கணேசனுக்கும் வழங்கப்பட்டது. அதேபோல் 2024ஆம் ஆண்டிற்கான அண்ணல் அம்பேத்கர் விருது ரவிக்குமார் எம்பிக்கும், முத்தமிழர் கலைஞர் விருது முத்து வாவாசிக்கும் வழங்கப்பட்டது. அதேபோல் கவிஞர் கபிலனுக்கு மகாகவி பாரதியார் விருதும், பாவேந்தர் பாரதிதாசன் விருது பேரொலி பொன் செல்வ கணபதிக்கும், தமிழ்த்தென்றல் திருவிக விருது மருத்துவர் ஜி.ஆர். ரவீந்திரநாத்துக்கும் மற்றும் முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம் விருது வேமு பொதியவெற்பனுக்கும் வழங்கப்பட்டது. இந்த விருதுடன் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 5 லட்சம் ரொக்கம், ஒரு சவரன் தங்கப்பதக்கமும் வழங்கப்பட்டது.